மனித உயிர்களுக்கு முதல் கடவுள் யாருன்னா மூளை தான். மூளை தான் முதல் கடவுள். நமக்கு என்ன தேவை? நாம் தூங்குனாலும் கூட நம்ம உடல் வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது, அதை கண்காணித்து கொண்டு இருக்கிறது. அப்படின்னா அது எதன் அடிப்படையில்? மூளை தான் அந்த வேலையை நிர்வகித்து கொண்டு இருக்கிறது. நாம் தூங்குகிறோம், உழைக்கிறோம். ஆக எப்போதுமே மூளை வந்து நமது உடலை கண்காணித்து கொண்டே இருக்கிறது, பாதுகாத்து கொண்டே இருக்கிறது. நமது உடலை பாதுகாப்பது தான் நமது மூளையோட வேலை. நமது மூளை வந்து நம்மளை வந்து எச்சரிக்குது, இதை செய், இதை செய்யாத, இதை சாப்பிடு, இதை சாப்பிடாத, இப்படி இரு, அப்படி இரு அப்படின்னு சொல்லிட்டு எச்சரித்து கொண்டே இருக்குது. நம்ம தூங்கினாலும் நம்ம இதயம் துடித்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா இதெல்லாம் எது நிர்வகிக்குது? மூளை தான். ஆக முதல் கடவுள் அப்படின்னா எதுனா மூளை தான். நம்ம உடலை பற்றி நாம் இன்றைக்கி MBBS படிக்கிறோம், அதை படிக்கிறோம், இதை படிக்கிறோம். ஆனாலும் எல்லா விஷயத்தையும் நம்ம உடலின் செயல்பாடு அனைத்தையும் நம்ம தெரிஞ்சிக்க முடியறதில்ல. உடல் அவ்வளோ விஷயத்தை செய்யுது. உடலில் அவ்வளோ விஷயம் நடக்குது. உள்ளுடல் உறுப்புகளில் அவ்வளோ விஷயங்கள் நடக்குது. அது வந்து ஒரு அதுக்கு எல்லையே கிடையாது. அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா அவ்வளோதான். அதுக்கு வந்து லட்சம் வருஷம் ஆனாலும் நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உள்ளுடல் எப்படியெல்லாம் வேலை செய்யுது, அவ்வளோ பெரிய வேலையை நிர்வகிக்கிறது அந்த மூளை தான். அப்போது நமக்கு தெரியாத விஷயங்கள் பல கோடி மடங்கு அந்த மூளைக்கு தெரியும். அப்படின்னா ஒவ்வொருத்தர்ட்டையும் கடவுள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கடவுள் யாருன்னா அந்த மூளை தான். மூளை தான் கடவுள். மூளையோட இன்னொரு வேலை என்னன்னா நம்மளை வழி நடத்துவது. நம்மளை எப்படியெல்லாம் வழி நடத்தணும், நமக்கு வந்து இதை செய் அதை செய், நமது அனுபவங்களை வச்சு நாம் சந்தித்த அனுபவங்களெல்லாம் அது கணக்கிட்டு நம்மளை அது வழி நடத்துது. நீ ஏற்கனவே இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்க, அந்த தப்பை நீ திரும்ப பண்ணாத, நீ இந்த நேரத்தில் இதை செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் உள்ள விஷயங்களை நிர்வகிக்கிற மூளை என்பது வேறு. நம்ம உள்ளுடல் உறுப்புகளை வந்து நிர்வகிக்கிற வேலை வந்து இன்னொரு மூளையில் வந்து ரெண்டு பிரிவு இருக்கும். ஒரு பிரிவு வந்து கண்டிப்பாக ரெண்டு பிரிவு எல்லாம் இப்போ ஒவ்வொரு வேலையை ஒவ்வொன்று செய்யணும். அந்தந்த வேலையை அந்த ஒரே வேலையை வந்து ஒரு மூளையில் ஒரு பகுதி. அதனால் என்ன பண்ணணும்னா உள்ளுடல் உறுப்புகள் இதயம் எப்படி ஒழுங்காக வேலை செய்யுது, சிறுநீரகம் ஒழுங்காக வேலை செய்யுதா, அதுக்கு ரத்தம் போச்சுதா, இந்த உறுப்புக்கு அது போச்சுதா, இது போச்சுதா, இந்த ஊட்டச்சத்து இந்த உறுப்புக்கு தேவையாச்சே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உள்ளுடல் உறுப்புகளுக்கு என்ன, இது மலக்குடல் ஒழுங்காக கழிவுகளை வெளியேற்றியதா இல்லையா, என்ன ஆச்சோ தெரியலையே, வயசுக்கு வந்தாச்சு, இது உடல் உறவுக்கான வேலைகளை இது செய்தா இல்லையா, அந்த மாதிரி எல்லா வேலைகளையும் உள்ளுடல் உறுப்புகளை நிர்வகிக்கிற மூளை பிரிவு ஒன்று தனியாக இருக்கிறது.
நம்ம தூங்கினாலும் அது வேலை செஞ்சிட்ருக்கும். நாம் முழித்த பிறகு நம்ம வெளியில் உள்ள விஷயங்களை கவனிக்கிறதுக்குன்னு மூளையில் ஒரு பிரிவு இருக்கும். அது வந்து என்ன பண்ணுன்னா வெளியில் நாம் என்ன வேலை என்னென்ன வேலைகளை செய்கிறோமோ அதெல்லாம் அது கவனிக்கும். இந்த வேலை உள்ளுடல் உறுப்புகளோடு தொடர்புடையது தான். நம்ம வெளியில் செய்கிற வேலைகள் உள்ளுடல் உறுப்புகளையும் அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதோடு ஆக இந்த மாதிரி மூளை வந்து ஒரு ரெண்டு பிரிவு இருக்குது. ரெண்டு பிரிவு வந்து ஒரு பிரிவு வந்து உள்ளுடல் உறுப்புகளை கவனிக்குது, உள்ளுடல் உறுப்புகளை ஒழுங்காக செயல்படணும். இன்னொரு பிரிவு வந்து வெளி உடலில் என்னெல்லாம் நடக்குது, என்னெல்லாம் செய்யணும், வெளி உடல் உறுப்புகள் வந்து எப்படியெல்லாம் செய்யணும், வெளியில் நடக்கிற சம்பவங்கள் எல்லாத்தையும் கவனிக்கிறது, கவனித்து பாதுகாப்பாக இருப்பது. உள்ளுடல் உறுப்புகளை பாதுகாப்பது மூளையின் ஒரு பிரிவு. இன்னொரு பிரிவு வந்து வெளியில் நடக்கிற விஷயங்களை கவனித்து அதன் மூலம் நம்மை பாதுகாப்பது. நீ அங்கே போகாத, விழுந்துருவ, பள்ளத்தில் விழுந்துருவ, இந்த பக்கமாக போ, அந்த பக்கமாக போகாத, இந்த இருட்டில் நீ எதுக்கு இந்நேரத்துக்கு வெளியில் போகிற, ஒரு டார்ச் லைட் எடுத்துகிட்டு போ, இந்த மாதிரி பாதுகாக்கிற வேலையை தான் அந்த மூளையே செய்யுது. மூளையோட வேலையை என்னென்னாக்கா ஒழுங்காக நிர்வகித்து உடலை நிர்வகித்து பாதுகாப்பது தான் இந்த உடம்பை பாதுகாக்கிறது தான் அந்த மூளையோட வேலை. அப்புறம் வந்து அந்த அப்படி பார்க்கும்போது அந்த மூளை தானே கடவுள். அப்போ மூளை தான் நம்மளை வந்து பாதுகாக்குது அப்படின்னா மூளை தான் கடவுள். வேறு வந்து எந்த ஒரு மதத்தை சார்ந்த கடவுளும் நம்மளை வந்து பாதுகாக்க போகிறதில்ல. நாம் அழுது அழுது புரண்டு எந்திரிச்சாலும் கத்தி கூப்பாடு போட்டாலும் எந்த ஒரு மதத்தை சார்ந்த கடவுளும் நம்மளை வந்து பாதுகாக்க போகிறதில்ல. நம்ம இன்றைக்கி உழைக்கிறோம், அதன் மூலமாக சாப்பிட்றோம் அப்படின்னா அதோட வேலை எல்லாமே மூளை செய்கிற வேலை தான். நீ வந்து கடவுளை நம்பாத, மதத்தை சார்ந்த அந்த கடவுளை நம்பாத, நீ உழைச்சாதான் உனக்கு சோறு, என்ன தான் நீ கடவுளை கும்பிட்டாலும் அது வரவே போகிறதில்ல, அதனால் நீ போய் வேலை பாரு, வேலை செஞ்சால் தான் உனக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வேலை செய்ய வச்சு உனக்கு சாப்பாடையும் வாங்கி தருது பாருங்க. அதுதான் மூளையோட வேலை. இப்போ மூளை தான் கடவுள். நாம் எல்லாருமே கடவுள், நாம் ஒவ்வொருவரும் கடவுள், நமக்குள் இருக்கிற கடவுள் அது எதுதான் மூளை தான். அதனால் அந்த மூளையை நம்ம வணங்கணும். இன்னும் என்னன்னாக்கா இந்த உலகத்தை பற்றின பிரபஞ்சத்தை பற்றின அனைத்து உண்மைகளும் நமது மூளையிலேருந்து தான் நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு எண்ணங்கள், கனவு எல்லாம் எங்கே வருது? நம்ம வெளியில் பார்க்குறோம், ஆனால் அதற்கான எண்ணங்கள் எல்லாமே எங்கே வருது? யோசனைகள், சிந்தனைகள் எல்லாமே மூளையில் தான் நடக்குது. ஆக இந்த பிரபஞ்சத்தை பற்றின உண்மை, இயற்கையை பற்றின உண்மை, மனுஷங்களை பற்றின உண்மை, இது எல்லாமே வந்து நமக்கு எங்கே இருக்குது? மூளையில் தான் இருக்குது. பதிவுகள், மிகப்பெரிய பதிவுகள் அங்கே தான் இருக்குது. அதனால் வந்து நமக்கு பிரபஞ்சம் எது, இயற்கை எல்லாமே வந்து மூளை தான். அதனால் மூளை தான் மிகப்பெரிய கடவுள். ஒவ்வொருத்தட்டையும் மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ஒரு கடவுள் இருக்குதுன்னா அது மூளை தான்.
நமக்குள்ளே இருக்கிற ஆற்றல் மிக்க ஒப்பிடவே முடியாத அப்படி ஒரு கடவுளான மூளையை வந்து ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தலையில் வச்சிட்ருக்குறோம். அப்படி இருக்கிற நாம் போய் இந்த மதத்தை சார்ந்த கடவுள்களை போய் கும்பிட்டுக்கிட்டு அது வந்து நம்முடைய மூளையை நாமளே அசிங்கப்படுத்துறது. ஒவ்வொரு மதத்தையும் நிறைய மதங்கள் இருக்குது, எல்லா மதத்துக்கும் கடவுள் இருக்குது. அதை போய் கும்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்கள், அதுதான் கடவுள், அந்த கற்சிலைகள் தான் கடவுள். அல்லது வந்து சில மதங்களில் வந்து உருவம் கற்பிக்கப்படலை கடவுளுக்கு. அப்படி இல்லைன்னா அவங்க அந்த மாதிரி மதம் கற்பிக்கிற அந்த கடவுள் தான் உண்மைன்னு நினைக்கிறோம் பாருங்கள். ஆனால் அவங்க கடவுளை கற்பித்து வச்சுருக்காங்க, அதுதான் உண்மை. அது நம்ம மூளைக்கு செய்கிற ஒரு அவமரியாதை. நம்முடைய மூளையை இதை விட வேறு எந்த வகையிலையும் இழிவுபடுத்த முடியாது. நமது மூளை அவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்கு. நமது மூளையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுனாலே, அதோட செயல்பாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணுனாலே அது உங்களுக்கு வந்து கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். அவ்வளோ பெரிய வேலைகளை செஞ்சிட்ருக்கிறோம். நமது மூளையை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தலையில் அப்படி ஒரு கடவுளை வச்சுக்கிட்டு அதுதான் நம்மளை எப்போதும் பாதுகாக்குது. அப்போ அதைத்தான் நம்ம கடவுளாக வணங்கணும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு நம்மளை மாதிரியான கடவுள் எல்லார்ட்டையும் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதில் யார் பெரியவர்கள் அப்படின்னா அவங்க நம்மளுடைய மூளையில் வந்து அவங்க பெரிய மூளை உடையவர்கள். அதாவது அவர்களுடைய மூளை நம்மை விட பெரிய பெரிய மூளை. இப்போ மூளையிலே இப்போ எல்லார்ட்டையும் கடவுள் இருக்காங்க, எல்லார்ட்டையும் மூளை இருக்குது. அப்போ எல்லாருமே கடவுள் அப்படிங்கும்போது அப்போ ஏன் மற்றவங்கள நம்ம வந்து பெரியவங்களை ஏன் மதிக்கிறோம் அப்படின்னா அந்த மூளை நம்மளை விட பெரிய மூளை, அனுபவம் உள்ள மூளை அது. அதனால் வந்து அவங்கள நம்ம மதிக்கிறோம். பெரியவங்களை ஏன் மதிக்கிறோம்? அம்மாவை ஏன் மதிக்கிறோம்? அம்மாவிடம் உள்ள அந்த மூளை வந்து அப்பா, பெற்றோர்கள் இவங்கெல்லாம் வந்து அவங்களிடம் உள்ள அந்த மூளை வந்து நம்ம குழந்தைகளிடம் உள்ள அந்த குழந்தைகளை பாதுகாக்கின்ற மூளை. ஆக இப்படி ஆக அவங்க பெரியவங்கன்னா அவங்க ஒரு கடவுள். மூளைக்கும் வந்து மூளையும் வழி நடத்துறதுக்கு ஒரு மூளை தான் தேவைப்படுது. மூளையுடைய அந்த உயிர், மனித உயிர் தான் தேவைப்படுது. அதனால் வந்து நம்ம பெரிய மனுஷங்களை மதிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் மனுஷங்களை வழி நடத்துகிற அந்த தலையில் உள்ள அந்த மூளையை தான் நம்ம வணங்குகிறோம் அப்படின்னு அர்த்தம். அதுதான் அப்போது நம்ம மனுஷங்களை மதிக்கிறோம்னாலே நம்ம மூளைக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம். ஒவ்வொரு மனுஷங்களையும் இப்போ வந்து ஒரு கெட்ட குணம் உள்ளவங்கள நம்ம மதிக்க மாட்டோம். அப்படின்னா என்ன? கெட்ட குணங்கிறது என்ன? அந்த மூளையில் உள்ள பிரச்சனை தான் அது. அப்படிங்கிறனால அந்த மூளைக்கு அது கேடு, கெட்ட பேர். அதனால் அவங்கள நம்ம மதிக்கிறது இல்லை. ஒருத்தர் நல்ல பண்புடையவர்களை நம்ம மதிக்கிறோம் அப்படின்னா அந்த மரியாதை எதுக்கு போய் சேருதுன்னா அந்த மூளைக்கு தான் போய் சேருது. அதனால் பெரியவங்க அல்லது நம்ம மதிக்கிறவங்க எல்லாமே எல்லா மனுஷங்களை நீங்கள் மதித்தாலே அதோடைய அந்த அந்த மரியாதைங்கிறது எதுக்கு போய் சேருதுன்னா அந்த மனிதர்களை வழி நடத்துகிற அந்த மூளைக்கு தான் போய் சேருது. ஆக வந்து மனுஷங்களை மதிக்கிறது என்பது மனிதர்களை கடவுளாக வணங்குவது, மனித உயிர்களை மனித உயிர்கள் கடவுளாக வணங்குவது என்பது அறிவுபூர்வமான அணுகுமுறை.
மனித உயிர்களில் கடவுள்கள் இல்லை என மதங்கள் கற்பித்து, மதங்கள் கற்பிக்கின்ற கடவுள்களை வணங்குவது என்பது மூளையை அவமதிக்கின்ற செயல். மனித உயிர்களை வழிநடத்துகின்ற அந்த மூளையை அவமதிக்கின்ற செயல். அது வந்து மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை சார்ந்தது. அப்போது மனித உயிர்களை மனித உயிர்கள் வணங்கணும் அப்படின்னா அது வந்து நம்ம மறைமுகமாக நம்ம மூளையை தான் வணங்குறோம். ஏன்னா மனித உயிர்களை வழிநடத்துவது மூளை தான். அப்போது அது ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறை. மனித உயிர்களை கடவுளாக வணங்கணும், பெரியவங்களை கடவுளாக வணங்கணும் அப்படிங்கிறது வந்து, ஏன்னா மூளைக்கும் வந்து வழி நடத்துதல் தேவை. மூளை வந்து எல்லாமே தெரியும் தான், ஆனாலும் அதுக்கும் வழி நடத்துதல். ஒரு சின்ன மூளை, ஒரு குழந்தைகிட்டையும் மூளை இருக்குது, அம்மாக்கிட்டேயும் மூளை இருக்குது. அப்போ குழந்தைய வழி நடத்துறதுக்கு அம்மா என்கிற அந்த அம்மாவிடம் உள்ள அந்த மூளை வேலை செய்யுது. அப்போ வந்து ஒரு குழந்தை மூளை என்பது என்ன செய்யுது அப்படின்னா அம்மாவின் மூளையை வணங்குகிறது. அம்மா தான் கடவுள். அப்பாவை வணங்குகிறது அப்படின்னா அப்பாவிடம் உள்ள அந்த மூளையை வணங்குகிறது. ஆக நாம் வந்து மனித உயிர்களை முதலில் முதற் கடவுள்கள் நம்ம முதற் கடவுள் வந்து நமது மூளை தான், நம்மிடம் உள்ள மூளை. இது வந்து நமது உடலில் உள்ள வெளியில் இந்த உலகத்தில் உடலை விட்டு வெளியே போகும்போது நாம் வந்து பெரியவங்களை வணங்கணும் அப்படின்னா அதோட அர்த்தம் என்னென்னா பெரியவர்களிடம் உள்ள அந்த மூளையை வணங்குவது. இது வந்து அறிவுபூர்வமான அணுகுமுறை. இதில் வந்து மூட நம்பிக்கை கிடையாது.